என்ன பானு, சிஎம் வந்து இவ்வளோ ஒரு அதிர்ச்சியான அறிக்கை கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிக்கையாக இருக்கே, என்ன இவ்வளோ பெரிய அறிக்கை?
ஒரு மூணு பக்கம் அறிக்கை விட்டுருக்காரு. தலைக்கு மேல கத்தி தொங்குது, எல்லாரும் முழிச்சுக்கோங்க, இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்த பிரச்சனை இல்லை, ஒரு கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இப்படி மொத்த தென் மாநிலத்துக்கும் வந்திருக்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு முக்கிய அறிவிப்பை இன்னைக்கு காலையில அவர் வெளியிட்டிருக்காரு.
இல்லை, அந்த அறிக்கை நீங்களும் படிச்சீங்களா? நானும் படித்தேன்.
படிச்ச படிச்ச
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. ஏன்னா திடீர்னு இந்த ஏன் அந்த அறிக்கை வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இங்க எல்லாம் காரணம் இங்கேருந்து போன எம்பிங்க தான், நம்மள எம்பிங்க தான்.
யார், நம்ம எம்பிங்களா?
சும்மா இல்லாம நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் போட்டாங்க பாத்தீங்களா, அப்ப போய் திருச்சி சிவா அவர்கள் வந்து கேள்வி கேட்டாங்க.
ஆமாம்,
அது கூட அந்த அம்மா அப்படி இப்படி ஆ பூச்சுன்னு பாடி லாங்குவேஜ்ல போட்டு அப்படின்னாங்க.
பாடா அப்படின்னாங்களே.
நான் அதிகாரத்தில் தான் பேசுகிறேன், கொடுத்த அதிகாரத்தில் இருந்து கேளுங்க, ஆச்சா போச்சான்னு. அப்புறம் சும்மா இன்னும் சும்மா இல்லாம ப சிதம்பரம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வேற சொல்லிட்டாங்க, அந்த அம்மாவுக்கு மேக்ஸ் எல்லாம் தெரியாது, வெறும் மேஜிக் மட்டும் தான் தெரியும் அப்படின்னு கலாய்ச்சி விட்டாங்க. இந்த மாதிரி நேரம் அழுதுட்டே மோடிஜி கிட்ட போயிடுச்சு. இங்க பாருங்க, சும்மா என்ன கலாய்ச்சிட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் ஏதோ ஒரு பட்ஜெட்டை போடுறேன், அந்த பட்ஜெட் இவங்க கலாய்ச்சிட்டே இருக்காங்க, நீங்க ஏதாவது ஒரு பிடிக்கும் அவ்வளவுதானேவா, அவங்கள உள்ள வர விட்டதுனால தானே இவ்வளவு பிரச்சனையா, உள்ளவே வர விடாம பண்ணிட்டா வேலை முடிஞ்சுது, நான் பாத்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
நீங்கள் எப்படி நினைச்சீங்க? நான் வேற மாதிரி நினைச்சேன். இந்த சவுத் இந்தியாவிலேருந்து வரக்கூடியவங்கெல்லாம் பார்லிமெண்ட்ல இங்கிலீஷாக பேசுகிறாங்க. நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த எம்பிக்கும் காதில் கேட்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
தெரியாது.
என்ன பண்ணலாம்? சவுத் இந்தியாவிலிருந்து எம்பியே வரக்கூடாது, குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து எம்பி வரக்கூடாது.
ஆக மொத்தம் எம் மொத்தத்துல எம்பி வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்ணிட்டு தான் அவர் ரொம்ப தீவிரமா ஆலோசிச்சு அந்த மூளையை இரு போட்டு கசக்கி புழிஞ்சு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு.
அந்த பழைய விஷயம், அந்த டீலிமிட்டேஷன் ஒரு விஷயம் இருந்துச்சு, அதை எடுத்து இப்போ திருப்பி
ஆஹ் அதை எடுத்து முன்னாடி வைக்கிறாரு. அதாவது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஒரு சட்டம் இருக்கு. என்னன்னா, பத்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து மக்கள், அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க. இந்த கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கு அடிப்படையில தான் வந்து அந்த மக்களவை தொகுதி இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து பிரிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது மக்கள் தொகையின் அடிப்படையில் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை எம்பி சீட் அதிகமாகும்.
பிரிப்பாங்க, அந்த தொகுதிகளை பிரிப்பாங்க. ஸோ இது என்ன ஆச்சுன்னா, இது நல்லா தான் போயிட்டு இருந்து இந்திரா காந்தி அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, குடும்ப கட்டுப்பாடு குடும்ப குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க.
ரெண்டு திட்டமான
இல்ல ஒரே திட்டம் தான். ஆனா அதுல விஷயம் என்னன்னா, ரெண்டு குழந்தைங்களா பெத்துக்கணும் அப்படின்னாங்க. அதனாலதான் குடும்ப கட்டுப்பாடு குடும்ப கட்டுப்பாடுன்னு ரெண்டு குழந்தைங்களா பெற்றுக்கணும் பெத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கொண்டு வராங்க.
இல்லை, இந்த குடும்ப கட்டுப்பாடுன்னு சொன்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம். எனக்கு உடனே குடும்ப கட்டுப்பாடுன்னு சொன்னா கவுண்டமணி எனக்கு ஞாபகம் வந்துருவார்.
ஒரு மருமகளை பார்க்க போறதுக்கு அரிசியும் பழமும் இல்லைன்னு சொல்லிட்டு, மாமா தையல் பிஞ்சிற போது மாமா நீ வேற கம்னுற அப்படின்னு வேற.
பார்த்து பார்த்து தையல் பிஞ்சிற போது அடிப்பாங்க. ஆக்சுவலி விவேக் படத்துல கூட பார்த்தீங்கன்னா கூட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த வேன்ல தூக்கிட்டு போவாங்கலாம் வரும். அதாவது மக்கள்கிட்ட மக்களை குழந்தை பெத்துக்க வேண்டாம் அப்படின்னு அவேர்னஸை உருவாக்குறதுக்கு பதிலாக குடும்ப கட்டுப்பாடே அரசாங்கம் பண்ணுச்சு.
ஆமா, ஒரு சட்டம் வந்து கொண்டு வராங்க. இந்தியாவுல ஜனத்தொகை அதிகமாயிட்டே இருக்கு, ஜனத்தொகை அதிகமானா அது நாட்டுக்கு பிரச்சனையா இருக்கும். அதனால உடனே ஜனத்தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டு வராங்க. இதுல தென் மாநிலங்கள்ல வந்து ரொம்ப அதை சீரியஸா எடுத்து செய்றாங்க. ஏன்னா ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொண்டு வந்திருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இங்க இருக்கவங்களாம் முற்போக்குவாதிகள், பகுத்தறிவாளர்கள், சீரியஸா எடுத்து செஞ்சிருவாங்க.
நம்ம ஆளுக்கு தான் எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்குவாங்களே. எப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிருச்சு குழந்தை பெற்றுக்கிற கூடாது, மூணு குழந்தை நாலு குழந்தை இனிமேல் இருக்கவே வேண்டாம், ரெண்டு ஒண்ணு.
சொல்லிருச்சு உடனே ரெண்டு குழந்தை. அது நாம் நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கே இன்னொருவர்ன்ற நிலைமைக்கு வரையும் போயிட்டாங்க இங்க இருக்கவங்க.
ம் ஆமா, சொன்ன மாதிரி நாமளே ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, எதுக்கு இன்னொரு குழந்தை வேற தனியா, குழந்தையே வேண்டாங்கிற லெவலுக்கு நம்ம ஆளுங்க இருக்காங்க.
ஆமா. ஆனா இதே நார்த் இந்தியால இதே ஸ்ட்ராட்டஜி நடந்ததா அப்படின்னா அங்க மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தகவலை அந்த அரசு கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. இங்க வந்து ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா அந்த விளம்பரம் இருக்கும், துண்டுச்சீட்டு கொடுப்பாங்க.
ஆமா, முக்கோண சத்தும்பாரு.
அந்த காலத்துல நீங்க பாக்யராஜ் சார் படம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிவப்பு முக்கோணம் இருக்கும், ரெண்டு ஒரு அம்மா ஒரு பையன், அந்த அந்த மாதிரி ஒரு படம்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா, ஃப்ரேம் இருக்கும் ஃப்ரேம் இருக்கும்.
ஸோ எல்லா இடத்துலையும் இதுக்கான விளம்பரங்கள் வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. இது பெண்களுக்கு எவ்வளவு நல்லது, குடும்ப பெரியார் கூட வந்து குடும்ப கட்டுப்பாடு பெண்களுக்கு நல்லதுன்னு இறங்கி பிரச்சாரம் பண்ணாரு. ஸோ அந்த அளவுக்கு இங்க வந்து அதை பெரிய அளவுல கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனா அங்க வட மாநிலத்துல இந்த மாதிரியான குடும்ப கட்டுப்பாடு இதை வந்து பெரிய அளவுல கொண்டு போய் சேர்க்கல, விழிப்புணர்வே இல்லை அவங்களுக்கு,
மக்களுக்கு அவேர்னஸ் போய் சேரல. கொண்டு வந்த திட்டமே சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம் தான், ஆனா அது வட இந்தியாவுக்கே போய் சேரல.
செய்யல.
அவங்க மூணு குழந்தை நாலு குழந்தை பெற்றுக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆனா அவங்க விஷயமா தான் செஞ்சிருக்காங்க. நம்ம தான் இப்ப ஏமாத்தப்பட்டிருக்கோம். அவங்க அப்படி பிள்ளைகளை பெத்து போடுறதுக்கு காரணமா இன்னைக்கு ஜனத்தொகையில அவங்க அதிகமா இருக்காங்க. நம்ம அவங்க பேச்சை கேட்டோம் பாத்தீங்களா, மத்திய அரசு கொண்டு வந்து பாத்தீங்களா, அந்த திட்டத்தை நம்ம கேட்டோம் பாத்தீங்களா, அதுக்கான விளைவு தான் இன்னைக்கு நம்மளுக்கு எம்பி சீட்டு குறைஞ்சிட்டு இருக்கு.
ஆமா பானு, நீங்க சொல்றது கரெக்ட். என்கிட்ட கூட அந்த டேட்டா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வட இந்தியாவினுடைய மொத்த மக்கள் தொகை, அந்த இந்தி பேசக்கூடிய மக்களுடைய மொத்த மக்கள் தொகை இந்திய மக்கள் தொகையில முப்பத்தொன்பது பர்சன்டேஜ், ஆல்மோஸ்ட் நாற்பது பர்சன்டேஜ் அந்த இந்தி பேசக்கூடியவங்க தான். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் அதிகமாயிட்டாங்க. இதே பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி பேசாத தமிழ், தெலுங்கு, கன்னடம், இன்னைக்கு தெலுங்கானா தனியாக பிரிஞ்சிருக்கு, கர்நாடகா, இவங்க எல்லாம் சேர்த்து அன்னைக்கு இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் இருந்தாங்க. அது நம்ம இன்னைக்கு நம்ம எவ்வளோ இருக்குன்னா வெறும் பத்தொன்பது பர்சன்டேஜ் தான் இருக்கிறோம்.
கண்டிப்பா
ஸோ அப்போ இந்த குடும்ப கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணதுனால குறிப்பாக எழுபத்தி ஒன்னுலேருந்து ஒரு பெரிய சரிவாகி இன்னைக்கு நம்ம பத்தொன்பது பர்சன்டேஜுக்கு வந்துட்டோம். அவங்க இன்னும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு பர்சன்டேஜுக்கு அதிகமாயிட்டாங்க. இப்போ இந்த பர்சன்டேஜின் அடிப்படையில் எம்பி சீட்டை பிரிப்புன்னு அவங்க சொல்றாங்க.
எக்ஸாக்ட்லி. இப்ப இந்த பிரச்சனை இப்பதான் இது வந்திருக்கா அப்படின்னா இப்பெல்லாம் வரல. இது முன்னாடியே இந்திரா காந்தி அம்மையார் இருந்தாங்க பார்த்தீங்களா, அப்பயே இந்த பிரச்சனை வந்துருச்சு. இந்த மாதிரி மக்கள் தொகை அடிப்படையில நம்ம பிரிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்திரா காந்தி அம்மையார் என்ன சொன்னாங்க, இல்ல நம்ம தான் சொன்னோம் இந்த மாதிரி குடும்ப கட்டு கட்டுப்பாடு வந்து கொண்டு வரணும், நம்ம தான் சொன்னோம், நம்ம பேச்சை கேட்டு அவங்க செயல்பட்டிருக்காங்க, அதனால இதை நம்ம அவங்களுக்கு செய்யற துரோகம், அதனால குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நான் இதை தள்ளி போடுறேன். இந்த நாட்டாமெல்லாம் சொல்லுவார்ல, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நான் இதை தீர்ப்பை தள்ளி வைக்கிறேன்னு, அஞ்சு வருஷத்துக்கு பதில் ஐம்பது வருஷம் சொல்லிட்டானே மறந்து போய், அந்த மாதிரி அந்த மாதிரி மறந்தெல்லாம் போல அவங்க. ஆனா கரெக்டா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அதை தள்ளி வச்சிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அதாவது மக்கள் தொகை அடிப்படையில இல்லாம முன்ன இருந்தது பாத்தீங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல, அந்த ஸ்ட்ராட்டஜியை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா அன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி நமக்கு இருந்தாங்க. அந்த எம்பி இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே ஹோல்ட் ஆகிட்டே இருக்கு.
ஆமா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த பிரச்சனை, அதாவது அந்த அறுபத்தஞ்சு வருஷம் அவங்க தள்ளி வச்சாங்க பாத்தீங்களா, அது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்னோட இதுவாகுது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல மறுபடியும் இந்த பிரச்சனை வெளியே வருது.
ஆமா,
ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல பழையபடியே தொடரட்டும் அப்படின்னு திமுகவும் வாஜ்பாய் அவர்களும் கூட்டணி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா. அப்ப அந்த முடிவு எடுக்கப்படுது, இது வந்து இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு இதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, இதையே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க.
அதாவது அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறாங்க.
இப்ப பிரச்சனை என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது மறுபடியும் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இதை வந்து மோடி அவர்கள் புடிச்சிட்டார். நிர்மலா மேடம் வந்து அழுதாங்க பாத்தீங்களா, உடனே தூசி தட்டி அந்த ஃபைல எடுத்து இதோ இருக்கு புடிடா, இதை இதை வச்சு நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவோன்றாரு.
வட இந்தியாவுக்கு முழுக்க எம்பிக்களை அதிகப்படுத்திட்டு தென்னிந்தியாவுக்கு முழுக்க எம்பியை குறைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஆமா, ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில இவங்க வந்து எம்பி இது பண்ணாங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பா குறையும், அவங்களுக்கு அதிகமாகும்.
இல்லை, சில பேர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சார் வட இந்தியாவிலையும் மக்கள் தொகை கூடியிருக்கு, தென்னிந்தியாவிலையும் கூடியிருக்கு, மொத்தமாகவே இந்திய மக்கள் தொகை கூடியிருக்குல்ல, நூற்றி முப்பது கோடி வந்துருச்சுல்ல, அது ஏன் சார் நீங்கள் வட இந்தியாவுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க தென்னிந்தியாவுக்கு குறைச்சலாக கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. நம்ம வட இந்தியாவினுடைய சதவீதம் அதிகமாக கூடியிருக்கு, தென்னிந்தியாவினுடைய சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமா,
இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு நீங்கள் சொன்னீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று மக்கள் தொகை. இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை சதவீதத்தின் அடிப்படையில் பிரிச்சா நமக்கு எவ்வளவு அதிகமாக கிடைக்கும்?
நம்மளுக்கு அதிகமாலாம் கிடைக்காது, கிட்டத்தட்ட எட்டு சீட்டு குறையும். நீங்க நீங்க தெரியாம பேசிட்டு இருக்கீங்க, எட்டு சீட்டு குறையும்.
அதாவது
எல்லாம் நினைப்பாங்க மக்கள் தொகை அதிகமாயிருச்சு அதனால நம்மளுக்கு வந்து சீட்டு நிறைய வரும்வாங்க. சீட்டெல்லாம் அதிகமாகாது, பர்சன்டேஜ் குறையும். பத்தொன்பது குறைஞ்சு எட்டு சீட்டு நம்மளுக்கு அடி வாங்கும்.
என்னம்மா எப்படி சொல்கிறேன், நான் என்ன நினச்சேன், இங்கேயும் மக்கள் தொகை கூடியிருக்கு, பர்சன்டேஜின் அடிப்படையில் பிரிச்சா எட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முப்பத்தொம்பது எம்பியிலிருந்து அப்போ நம்மளுக்கு முப்பத்தொன்று தான் கிடைக்குமா நமக்கு?
கண்டிப்பா எட்டு சீட்டு நம்மளுக்கு காலி. அதனாலதான் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க, இது வந்து எட்டு சீட்டு காலின்றாங்களே, இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட கேரளால எட்டு சீட்டு போகும், ஆந்திரால, தெலுங்கானால, இப்படி எல்லாருக்குமே எட்டு எட்டு சீட்டா போகும். சரி, இவங்களுக்கு எட்டு எட்டு சீட்டா போகுதுல்ல, அங்க மேல பீகார்ல யூபில என்ன ஆகுது, நார்த்ல பாத்தீங்கன்னா யூபி, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ்லாம் கிட்டத்தட்ட தலா பதினொன்னு, பத்து, ஆறு, நாலுன்ற சதவீதத்துல இன்க்ரீஸ் ஆகுது.
என்ன சொல்ற, ரொம்ப கேட்கும் தலைவலியா இருக்கு. அப்போ
ஏன்னா அங்க பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு, பர்சன்டேஜ் அதிகமாயிட்டு இருக்கு. இங்க பாப்புலேஷன் நம்ம கம்மியாயிட்டோம், அதுதான் அது காரணம்.
ஏமா நமக்கு தாமா பாப்புலேஷன் அதிகமாக இருக்கு.
கம்பேரிட்டிவ்லி, அதாவது அவங்க குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தாங்க இல்லையா, அப்ப இருக்க பாப்புலேஷனோட இப்ப கம்பேர் பண்ணா நம்ம அந்த அந்த பர்சன்டேஜுக்கு இப்ப நம்ம கம்மியா இருக்கோம்.
ஓ ஓகே ஓகே ஓகே, சதவீதத்தின் அடிப்படையில்.
ஆமா, இது சதவீத சதவீதத்து அடிப்படையில் தான் இவங்க பிரிக்கிறாங்க இல்லையா.
ஓகே ஓகே
அப்ப இப்ப பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி கம்மியா இருந்தாங்க, இப்ப அதிகமாயிட்டாங்க. ஏன்னா அவங்க குடும்ப கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணல. நம்ம குடும்ப கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணதுக்கான பரிகாரம் இன்னைக்கு நம்ம பர்சன்டேஜ்ல கம்மியாகி நிக்கிறோம்.
சரி, இப்போ புது டேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி ஆறு மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பி சீட்டை மொத்தமாக இந்தியாவில் அதிக எட்நூத்தி நாற்பத்தெட்டு சீட்டு அதிகமாக இருக்குன்னு அறிக்கையில வந்திருக்கு. எட்நூத்தி நாற்பத்தெட்டு அதிகப்படுத்தினா நமக்கு ஐம்பத்தி ஒன்னு வருது இல்லம்மா, நல்ல விஷயம் தானே. இப்போ முப்பத்தொன்பது தானே இருக்கும், ஐம்பத்தொன்னு வருது இல்ல? நல்
ஆனா அதுக்கு முன்னாடி அறுபத்தொன்னுல இருந்து வந்து வந்திருக்கணும். அவரு அறுபத்தொன்னுல இருந்து இப்ப ஐம்பத்தொன்னுல வருது. அப்ப பத்து சீட்டு போகுதுல்ல.
ஓகே ஓகே நீங்க என்ன சொல்றீங்கன்னா தொண்ணூத்தி நாலு சதவீதத்தின்படி பார்த்தா நியாயமா அறுபத்தோரு எம்பி நமக்கு வரணும்.
ஆமா, அதாவது
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஐம்பத்தோரு எம்பி தான் வருங்கிறாங்க.
கிட்டத்தட்ட இந்த மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பண்றாங்க பாத்தீங்களா, இதை வந்து ரெண்டு வகையா ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. அது என்னன்னா, ஏற்கனவே உள்ள தொகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த எண்ணிக்கைப்படி தற்போதுள்ள மக்கள் தொகை அடிப்படையில மறுசீரமைப்பு செய்தால் தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட எட்டு சீட்டு எம்பி சீட்டு வந்து போகுது, காலியாகுது.
ஓ ஆமா சொன்னீங்க.
இதுல இன்னொரு இதுன்னா, மக்களவை தொகுதி எண்ணிக்கைப்படி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக உயர்த்தி அப்போ இருக்க மக்கள் தொகை அடிப்படையில மறுசீரமைப்பு செய்தால் நமக்கு கூடுதலாக கிடைக்க வேண்டிய இருபத்தி ரெண்டு தொகுதிகள் பதில் பத்து தொகுதி தான் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு எங்க இருக்கு, பத்து எங்க இருக்கு?
அட பாவிகளா, இருபத்தி ரெண்டு எம்பி நமக்கு வரணும்.
ஆமா, ஆனா பத்து தான் கிடைக்கும், பன்னெண்டு நம்மளுக்கு போச்சு.
இது நமக்கு மட்டுமா இல்ல மொத்த தென்னிந்தியாவுக்குமா?
எப்படி நீங்க எப்படி இது எப்படி பிரிச்சாலும் நமக்கு இழப்பீடு இழப்பீடு தான்.
இது நமக்கு மட்டுமா இல்ல மொத்த தென்னிந்தியாவுக்கும் சேர்த்து தானா?
இந்த எட்நூத்தி நாற்பத்தி எட்டை இவங்க இன்க்ரீஸ் பண்றாங்க பாத்தீங்களா, இப்படி இன்க்ரீஸ் பண்றதுனால நம்மளுக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஒண்ணு கிடைக்கணும், நம்மளுக்கு தென்னிந்தியா கிடைக்கணும்.
யாருக்கு? தென்னிந்தியாவுக்கு.
ஆனா நம்மளுக்கு இப்ப கிடைக்கிறது பாத்தீங்கன்னா அவங்களோட இதுபடி நூத்தி அறுபத்தி நாலு தான் கிடைக்குது.
என்னங்க நாற்பத்தாறு எம்பி
அப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தாறு எம்பிங்க காலியா வராங்க.
நாற்பத்தாறு எம்பி வந்து சவுத் இந்தியாவிலிருந்து இல்லை அப்படின்னா நம்மளை கேட்காம அவங்க எதை வேணாலும் சொல்லுவாங்களே. இப்ப ஹிந்தியை கட்டாயமா படின்னு சட்டம் கொண்டு வரானுங்க. நாளைக்கு இவங்க சொல்லுவான், எப்பா சப்பாத்தி தான்ப்பா தேசிய உணவு, எல்லாரும் கம்பல்சரியா சப்பாத்தி சாப்பிடணும்ப்பா, சப்பாத்தி சாப்பிட்டு பழகுங்கப்பா. ஒருத்தருக்கு அரிசி ஒருத்தருக்கு சப்பாத்தி நல்லா உற்பத்தி பண்ண முடியல, வட இந்தியாவில தண்ணி நிறையா இருக்கு, நாங்கள் சப்பாத்தி மட்டும்தான், அரிசினா கோதுமை மட்டும்தான் விளைய வைப்போம், எல்லாரும் சப்பாத்தி சாப்பிடுங்க ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, நம்ம ஃபாலோ பண்ணுவானே.
நீங்க சப்பாத்தியை விடுங்க, இந்தியா அளவுல அதான் சொல்லுவாங்க, ஒரு ஊரு நல்லா இருக்குன்னா ஒரு வீடு கெட்டு போனா ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னாங்க. நாளைக்கு இதே ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னா இந்தியா நல்லா இருக்கணும்னா தமிழ்நாடு கெட்டு போனா ஒன்றும் நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றோம். அதாவது நாங்க இந்தியா முழுக்க நல்லா இருக்கணும்னா தமிழ்நாடு ஒரு மாநிலம் அழிஞ்சு போறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு இங்க அவனோட எல்லா திட்டத்தையும் கொண்டு வருவான். ஸ்டெர்லைட் ஆலைன்னு கொண்டு வருவான், நியூட்ரான் திட்டம் கொண்டு வருவான், இன்னும் அணுமின் நிலையங்களை கொண்டு வருவான். இந்த மாதிரி எல்லா கழி ஆபத்தே முடியாதுங்க.
இல்ல பார்லிமெண்ட்ல போய் நம்ம பேசி இதெல்லாம் தடுக்க முடியாதா?
நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஜெயிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வெறும் பத்து மாநிலத்தோட சப்போர்ட் இருந்தா போதும். இப்ப நம்ம முப்பத்தாறா இருக்கிறோம் இல்லைங்களா, இந்த முப்பத்தாறுல வெறும் பத்தே பத்து மாநிலம் யார் யாரெல்லாம் இந்தி மாநிலமா தேர்ந்தெடுப்பான், தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை சிறப்பா செய்வான்.
ஆமா,
அப்ப அந்த மாநில மக்கள் என்ன சொல்லுவாங்க, நம்மளுக்கு இதை விட நல்லாட்சி எங்க இருந்து அமைஞ்சிட போகுது, போடு மோடி மோடி கோட்டை அப்படின்னு சொல்லி மோடிக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ இந்த முப்பத்தாறுல மீதி இருபத்தாறும் மோடி ஆட்சிக்கு அகேன்ஸ்டாவே இருந்தாலும் இந்த பத்து மாநிலம் இருக்கு பாத்தீங்களா, இவங்க வந்து அவருக்கு ஓட்டு போட்டா போதும். மீதி பேர் ஓட்டு போடா போட்டா போடு, போடா கட்டி போ, இல்ல நாசமா போ, எக்கேட கெட்டு போ அப்படின்ட்டு அவர் பாட்டுன்னு இந்த பத்து பத்து மாநிலத்தோட ஓட்டை வச்சு அவர் ஆட்சி அமைச்சிட முடியும்.
இதுக்கு எதுக்கு இந்த நாட்டில் இருக்கணும்? இப்படி நமக்கு பிரதிநிதித்துவமே இல்லை. பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி அப்படிங்கிறதான் அடிப்படை ஜனநாயகம். பாராளுமன்ற ஜனநாயகம் பாராளுமன்ற ஜனநாயகம்னு கான்ஸ்டியூஷன்ல சொல்லிட்டே இருக்கு. நீங்க பாராளுமன்ற ஜனநாயகத்திலே கை வச்சிட்டீங்கன்னா நாங்க எப்படி பார்லிமெண்ட்டுக்கு வருது, எங்க உரிமை எப்படி நாங்க கேட்கறது? நீங்க நாளைக்கு இந்தியை திணிப்பீங்க, சப்பாத்தியை திணிப்பீங்க, நீங்க எதை வேணாலும் திணிப்பீங்க.
தமிழ்நாட்டையே நீங்க குப்பை மேடா கூட ஆக்குவீங்க.
இதை விட
சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் அதை தடுக்க முடியாதானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த தேர்தலுக்கு இவர் இப்போ கேம்பெயின் போனார் பார்த்தீங்களா? அப்போ மோடி அவர் வாயாலே இந்த இது அப்பயே சொல்லிட்டார். என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸை ஒருபோதும் தென்னிந்தியர்கள் மதிக்கவே மாட்டார்கள். ஏன் மன்னிக்க மாட்டார்கள்னா, மக்கள் தொகை அடிப்படையில தான் மக்களவை தொகுதியை நீங்க வந்து பிரிக்க போறீங்க. ஒரு நாளும் தென் மாநிலங்கள் காங்கிரஸை ஏற்காது. காங்கிரஸா பண்ணுது இப்போ? நீ பண்ற, நீ இப்ப பண்ணிட்டு எங்களுக்காக நீ முதல்ல கண்ணீர் விடுற. அது ஏதோ தென் மாநில மக்கள் மேல ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி.
ஏற்கனவே என்ன பிரச்சனைனா, பதினஞ்சாவது நிதி குழுமத்தில் மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் காசு கொடுப்போன்னு பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன், எங்களுக்கு மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு, நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா எங்களுக்கு இருபது பைசா தான் நீ கொடுக்குற. பீகார்காரன் ஒரு ரூபா கொடுத்தா மூணு ரூபா நாலு ரூபா கொடுக்குற, ஆறு ரூபா வரைக்கும் கொடுக்குற. உத்தரப்பிரதேசக்காரனுக்கு காசு கொடுக்குறீங்க, இதையும் மக்கள் தொகை அடிப்படையில் பிரிக்கிறீங்க. அவன் என்ன பண்ணுறான், நேராக போய் பாஜகவுக்கு ஓட்டு போடுறான் உத்தரப்பிரதேசில். அங்கேருந்து பைய எடுத்துட்டு கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வந்துடுறான் வேலைக்கு.
ஆமா,
அவன் இங்கே வந்துடுறான், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணுறான், கவர்மெண்ட் ஸ்கூல் யூஸ் பண்ணுறான்.
அவங்களுக்கும் சேர்த்து அவங்களுக்கும் சேர்த்து நம்ம சேவை செய்ய வேண்டியதா இருக்கு.
ஆ அவனுக்கு சேர்த்து நம்ம நமக்கு வரக்கூடிய வரி பணத்தில் செலவு பண்ணுறான். நான் என்ன கேட்குறேன், மக்கள் தொகையின் அடிப்படையில் பணத்தை பிரிக்கிறேன்னு நீ சொல்கிறல, உன் ஆளே உன் ஊரில் இருக்க மாட்டேங்கிறான், அவனே என் ஊருக்கு வர்றான்.
இல்ல
அப்புறம் எதுக்கு நீ வரி அங்கே கொடுக்குற, வரி ஏன்ட்ட கொடு, நானாவது அவங்களுக்கு செலவு பண்ணுவேன்.
வரி வரி அங்க மக்களுக்கு போனாதானே அவங்க யாருக்கு என்ன செலவு பண்றாங்க நம்மளுக்கு தெரியாதா? வரி எதுக்கு அவங்க அதிபதியா ப பகிர்றாங்க அங்க மக்களுக்கா? மக்களுக்கு பகிர்றதா இருந்தா இந்நேரம் அங்க எவ்வளவு முன்னேற்றங்கள் வந்திருக்கணும். ஏன் அவங்க வேலை இல்லாம இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க?
ஆமாம், இல்லை கடந்த பல ஆண்டுகளாக மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் வரி பிரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நியாயப்படி இங்கிருந்து போகிற எல்லா வரியும் அங்கே முதலீடாக போயிருந்துச்சு அப்படின்னா எல்லாம் அங்கே முதலீடு பண்ணி பெரிய பெரிய கம்பெனிக்காரன் வந்து
பெரிய பெரிய கம்பெனி கம்பெனி ஹாஸ்பிட்டல் காலேஜ் எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லை. அவன் இங்க வந்து படிக்கிறான், இங்க வந்து ஃப்ரீயா மருத்துவம் பார்த்துட்டு போறான். நீ அப்போ அத்தனை வரையும் நீ என்ன பண்ற? அப்ப நீ இங்க அங்க சுரண்டப்படுது வரின்ற பேர்ல காசை அங்க இருக்கிறவங்க சுரண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இங்க மக்களுக்கு நலத்திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. அங்கே இருந்து வந்து இங்க வேலை பார்த்து படிக்க வச்சு புள்ள குட்டிங்களை படிக்க வச்சு ஃப்ரீயா ஹாஸ்பிட்டல்ல மருத்துவம் பார்த்துட்டு இங்கேயே அவன் குடும்பத்தை நல்லபடியா நடத்திட்டு போயிட்டு இருக்காங்க.
அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தா அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பி சீட்டு பிரிக்கிறதா இருந்தாலும் சரி, பணத்தை பிரிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே தென்னிந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, சாபக்கேடு தான்.
மிகப்பெரிய துரோகம் இது. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் தொகை கண அடிப்படையில இவங்க வந்து எம்பி சீட்டு பிரிக்கிறது மிகப்பெரிய துரோகம். இது ஏதோ காங்கிரஸ் தான் பண்ணிச்சுட்டாங்க. காங்கிரஸ் அவங்க வந்து ஆட்சியில இருக்க வரையும் ரெண்டு இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சாங்க. வாஜ்பாய் வந்தாரு, அவரும் வந்து தள்ளி தான் வச்சாரு. இப்ப ஏன் பிரதமர் மோடி இதை அவர் கையில எடுக்கிறாருன்னா, அவருக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆஃப் பண்ணி ஆகணும். ஆஃப் பண்ணாதான் அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சட்டம் கொண்டு வரலாம், என்ன வேணாலும் இது பண்ணிக்கலாம்.
ஏன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க தென்னிந்தியாவில் நிறைய கல்லூரிகள் இருக்கு, நல்லா படிக்கிறாங்க. இப்போ நேற்று ஒரு வீடியோ வந்திருக்குமா, இந்த அமெரிக்காவிலேருந்து சங்கிலி போட்டு கட்டி இழுத்துட்டு வராங்க பார்த்தியா?
ஒரு தமிழர் கிடையாது, ஒரு தென்னிந்தியர் கிடையாது.
ஆமா, தென்னிந்தியர்கள் எல்லாமே வட இந்தியர்கள்.
ஏன்னா இங்க எல்லாம் படிக்கிறான், முறையா வீசா எடுக்கிறான், ஒர்க் வீசா ஸ்டடி வீசா எடுத்துட்டு அங்க போறான். அங்க இருக்கவனுக்கு அப்படி இல்லை. ஏஜென்ட் என்ன சொல்றான்னு, ஏஜென்ட் ஏஜென்ட் என்ன சொல்றானோ அதை தான் கேட்பாங்க.
நான் என்ன
ஏஜென்ட் இதெல்லாம் பாத்துக்கலாம்ப்பா, ஒரு சு- சும்மா ஏதோ டூப்ளிகேட்டா அவனை ரெடி பண்ணி அங்க அனுப்பிச்சிடுறான். அங்க மாட்டிட்டோன்னே இங்க கையில விலங்கு போட்டு காலில் விலங்கு போட்டு ஆயிரக்கணக்கில் கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கான். ஏன் ஒரு தமிழன் இல்ல, ஒரு தென்னிந்தியனையா இல்ல அதுல? தமிழனை விடுங்க, ஒரு தென்னிந்தியன் கூட இல்ல அதுல. ஏன்
வர ஃப்ளைட்டு வர்றதே பஞ்சாபுக்கு தானே வருது. அதான் இங்கே இருக்கவன் படிச்சுட்டு முறையாக விசா எடுத்து படிக்க போகிறான், வேலைக்கு போகிறான். அங்கே அந்த பசங்க பாவம் உண்மையிலேயே அவங்கள ஏஜென்ட்டுகளை வச்சு ஏமாற்றி கொண்டு போய் மெக்சிகோ மாதிரியான நாட்டில் இறக்கி விட்டுறாங்க. நடந்தே அமெரிக்காவுக்கு போய் மாட்டிக்கிறாங்க, கனடாவுக்கு இறக்கி விட்டு நடந்தே அமெரிக்காவுக்கு போகிறாங்க. இது எல்லாமே உண்மையிலேயே கல்வி அறிவு குறைவாக அவங்களுக்கு போட்டப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வட இந்தியாவில் கூடிய அரசுகள் வந்து காலங்காலமாக ஒழுங்காக செயல்படலை. அதுக்காக இன்னைக்கு நம்மளை ஒட்டுமொத்தமாக நாசமாக்குற வேலைக்கு வந்து இறங்கிட்டாங்க.
காலி பண்றது? சரி, இப்போ இது கிட்டத்தட்ட எப்படின்னா நம்மளுடைய கூட்டாட்சி கட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா, மாநில கூட்டாட்சி கட்டமைப்பு, இதை காலி பண்றதுக்கான வேலை தான் இது. இப்போ
இந்தியா அப்படின்னாலே ஃபெடரல் ஸ்டேட் தானே, ஃபெடரல் கண்ட்ரி தானே, இது எல்லாமே
இந்தியான்னு ஒரு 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 நாடே கிடையாது. இது ஒட்டுமொத்த மாநிலங்களுடைய கூட்டாட்சி தான். எல்லாம் அந்தந்த மாநிலங்களோட கூட்டாட்சி தான் இந்தியா. அதனால்தான் அவங்கவுங்க சம்பாதிச்சு கொடுக்குற வரியை வாங்கி அவங்கவுங்களுக்கு பங்கிடுற வேலை தான் மத்திய அரசோட வேலை. நீ மத்திய அரசுன்னு தனியா ஏதோ ஏதோ மத்திய அரசுன்னு தனியா ஒரு மாநிலம் இருக்க மாதிரியும் அங்க இருந்து அவர் ஏதோ அவங்க கல்லாப்பட்டியில இருந்து காசு கொடுக்குற மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. அந்தந்த மாநிலம் தனித்தனியா இருக்கு, அந்தந்த மாநிலம் சம்பாதிக்குது, அவங்கவுங்க கொடுக்குறாங்க. இப்போ ஒரு வீட்டுல அப்பா இருப்பார், ஒரு ப அஞ்சு பசங்க இருப்பாங்க, அவங்க சம்பாதிக்கிறத எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த அப்பாவோட வேலை என்ன, வீட்டை எப்படி நல்லபடியா கட்டமைச்சு கொண்டு போனோம் பார்த்துட்டு அந்தந்த பையன்களுக்கு தேவையான செலவுக்கான காசை வந்து பகிர்ந்து கொடுப்பாரு.
நியாயமானது.
இதுதான் ஒரு நல்ல அப்பாவுக்கான வேலை. ஆனா நீ என்ன பண்றேன்னா உனக்கு ஃபேவரா இருக்க மூணு பசங்களுக்கு மட்டும் அவன் ஒரு இப்ப இப்ப அந்த அஞ்சு பசங்கள்ல ரெண்டு பசங்க நல்லா சம்பாதிக்கிறானுங்க, மாசம் ஒரு ஐம்பதாயிரம் கொண்டு வந்து கொடுக்குறானுங்க, மீதி ரெண்டு பேர் பத்தாயிரம் கொடுக்குறான்னா இந்த மூணு பசங்க இந்த மூணு பசங்க எனக்கு ஃபேவரான பசங்க, அதனால அவனுக்கு நான் அதிகமான செலவு காசு கொடுக்குறேன், நீ எப்படி இருந்தாலும் பொழைச்சிப்ப, அதனால உனக்கு தரமாட்டேன்ற வேலையை தான் இன்னைக்கு மத்திய அரசு நம்மளுக்கு செஞ்சுட்டு இருக்கு.
சம்பாதிக்க மாட்டேங்கிறான், சுத்திக்கிட்டு இருக்கான். இப்போ நானா இருந்தேன்னா போன்னு எங்கள் அப்பாவை தள்ளி விட்டு தனியாக வீடு எடுத்து தனியாக வெளியே போயிடுவேன்.
அதை தான் முதலமைச்சர் சொன்னாரு, நீங்க இதே மாதிரி இப்ப கூட சமீபமா சொன்னாங்களே, நீங்க வந்து இந்த திட்டத்துல கையெழுத்து போடலன்னா நாங்க நிதியை தரமாட்டோம்னு அவங்க சொன்னாங்க.
ஆமாம்,
அதுக்கு இந்த சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நிதியை கொடுக்கலன்னா நாங்க வரியை கொடுக்க மாட்டோம், அப்படி ஒரு நிலைமைக்கு நாங்க போயிடுவோம், நீ வரியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிப்பாரு, நாங்க வந்து உன்னை ஆட்சி கலைப்பு பண்ணுவோம். அன்னைக்கு மோடி அவர்கள் குஜராத்ல முதல்வராக இருந்தார்ல, அப்ப சொன்னாங்களே, we are not beggars, நாங்க என்ன பிச்சைக்காரங்களா, அவங்க கிட்ட வந்து கையேந்தி நிக்கிறதுக்கு, ஒரு வளர்ச்சி திட்டத்தை நோக்கி கையேந்தி நிக்கிறதுக்கு நாங்க என்ன பிச்சைக்காரங்களா, உங்களுக்கு நாங்க வரி செலுத்த மாட்டோம், எங்க வரியை வச்சே நாங்க பாத்துக்கிறோம்னு அன்னைக்கு மோடி சொன்னப்ப எங்க போயிருந்தீங்க? இன்னைக்கு நாங்க சொல்றோம்னா உங்களுக்கு கசக்குது. அப்ப தமிழ்நாடு இழிச்சவாய், நீங்க ரெண்டு மொழி படிப்பீங்க, நாங்க மூணு மொழி படிக்கணும், நாங்க வரி அதிகமா கட்டுவோம், ஆனா எங்களுக்கு நீங்க வரி தர மாட்டீங்க, நீங்க சொல்ற திட்டத்துல நாங்க கையெழுத்து போடணும், நீங்க சொல்ற இந்தியை நாங்க ஏத்துக்கணும், அப்பதான் நீங்க எங்களுக்கு தருவீங்க, நாங்க இல்ல வரியா தர மாட்டோம், அந்த வரியை வச்சு நாங்க எங்க இதை டெவலப் பண்ணிக்கிறோம்னா ஆட்சி கலைப்பேன்னு மிரட்டுற மிரட்டுறதை மட்டுமே வேலையா வச்சுட்டு இருக்கிறது பிஜேபி. இதை நம்ம ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணலன்னா இது மிகப்பெரிய ஆபத்தா போய் முடியும். நம்மளுக்கு டைம் இல்லை இந்த நேரத்துல. இது இந்த வலதுசாரி தமிழ் தேசியம் நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அப்படி இல்லை ஒருத்தர் சொல்லுவார், அவர் ஆட்சிக்கு வர முடியாது, தமிழ்நாடோடைய கேடு கெட்ட நேரம் அவர் சிஎம்மா வந்துட்டாருன்னே வைங்களேன், அவர் ஒண்ணுமே கிழிக்க முடியாது.
நீ ஆட்சிக்கே வர முடியாது.
ஏன்னா இப்ப சட்டங்கள் அப்படி மாறிட்டு இருக்கு. அவர் சொல்லுவார், எதுக்கு எடுத்தாலும் நான் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடக்குதுன்னு பாரு. நீ ஆட்சிக்கு வந்தாலும் யாரு சீமான் இல்ல விஜய் இல்ல யாரு முதல்வரா வந்தாலும் அங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நிலைமை மாறிட்டு இருக்கு. இப்ப நம்ம கட்சி இது அது கொள்கை இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் ஒன்னா சேர்ந்து ஒன்றா மத்திய அரசுக்கு எதிராக நின்று குரல் கொடுக்க வேண்டிய நேரம். இந்த நேரத்துல நம்ம பிரிவினைவாதத்துல பேசிட்டு இருந்தோம்னா நம்ம ஒட்டு மொத்தமா காலி ஆயிடும். அதனால இப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஆஹ் இப்ப சொல்லியிருக்காங்க மார் மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சியும் வந்து ஒரு கூட்டம் போடுறதுக்காக முதல்வர் அழைப்பு கொடுத்திருக்காரு. இதுல இன்னொரு டெஸ்ட் தெரிஞ்சிடும், இதுல யார் கருப்பாடுன்னு.
ஆமா,
யாரெல்லாம் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உண்மையிலே தமிழக மக்களோட நல்ல அக்கறை இருக்கவங்க. யாரெல்லாம் வரலையோ அவங்களாம் யார் யார் பிஜேபி கைக்கூலின்னு ரொம்ப அழகா இந்த இதுல தெரிஞ்சிட போது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். மார்ச் அஞ்சாம் தேதி யார் யாரெல்லாம் கருப்பாடுன்னு தெரிஞ்சிடும்.
வெயிட் பண்ணி பார்ப்போம் பானு.
நன்றி.
நன்றி.